அதிமுக கொண்டு வந்த மக்கள் நலத்திட்டங்களை நிறுத்திய திமுக அரசுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பதிலடி கொடுப்பார்கள் என ஈரோடு அதிமுக வேட்பாளர் அசோக்குமார் தெரிவித்துள்ளார். ஈரோடு தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோளங்காபாளையம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், திமுக ஆட்சியில் விலைவாசி அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு எல்லா விலையும், அரிசி விலை, பால் விலை, எண்ணெய் விலை, பருப்பு விலை எல்லாமே ஏறி போச்சு. ஆனா இந்த அரசு அதை பத்தி எந்த விதமான ஒரு பார்வையும் பார்க்கவில்லை. எந்த விதமான மக்கள் நலத்திட்டங்களையும் செய்யாத அரசு இது. அது மட்டும் இல்லாது அம்மா காலத்திலும் எடப்பாடியார் காலத்திலும் செயல்படுத்தப்பட்ட அனைத்து நலத்திட்டங்களையும் ரத்து செய்துள்ளது. இப்ப தாலிக்கு தங்கம் ஆகட்டும், லேப்டாப் ஆகட்டும், ஸ்கூட்டி ஆகட்டும், எந்த ஆடு மாடு கோழி திட்டம் ஆகட்டும், எந்த திட்டமா இருந்தாலும் அதை நிறுத்தி வைத்துவிட்டு மக்கள் விரோத செயல்களை மட்டுமே செய்து கொண்டிருக்கும் அரசு மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் நாள் குறிக்கப்பட்டுள்ளது. தேதி வச்சாச்சுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.